இன்றைக்கி நான் போட போகிற வீடியோ என்னன்னா, எந்த கண்டென்ட்டும் எடுக்கிற மாதிரி எங்கேயும் போகலை. நான் அங்கங்கே பக்கத்தில் இருந்து லைவ் மட்டும் போட்டு வந்தேன். அதுவே சரியாக வரும்னு பார்க்குறேன். இப்போ வந்து இது ரயில்வே ஸ்டேஷன் பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணிட்டுருக்கேன். அப்புறம் பஸ்ஸு பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து கொஞ்சம் வீடியோ எடுத்துகிட்டு அங்கே ஆற்றுப்பாலத்துக்கிட்ட வந்து, அதாவது அயோத்தியாப்பட்டினம்
ரொம்ப நிம்மதியாக தூங்கிட்டு இருக்கிறார் இவர். இவர் ஈ ஓட்டிகிட்டு இருக்கிறாரு.
ரயில்வே கேட்டுக்கு மார்க்கெட்டுக்கிட்ட ஆற்றுப்பாலம் இருக்குது. அங்கே ஒரு வீடியோ எடுக்க வேண்டியது இருந்தது.
அங்கே ஒருத்தர் உட்கார்
அந்த பாலா தம்பி வச்சு அந்த ஷார்ட் ஃபிலிமுக்கு அதை எடுத்துகிட்டு இப்போ அது அப்படியே ரயில்வே கேட் வழியாக தான் வரேன். அப்புறம் குகைப்பாலம் மாதிரி இருக்குது. அந்த தம்பி முன்னாடி போகுதா, அப்படியே குகை மாதிரி தான், ஒரே முள்ளும் முள்ளுமா.
ஒரு குகைக்குள்ளே போகிற மாதிரி இருக்கா, செம்மையாக இருக்குது, குகை மாதிரி இருக்குது, குகை பாலம் மாதிரி இருக்குது.
அப்போல்லாம் பளிச்சுன்னு இருந்துச்சு. இப்போ நான் ரொம்ப நாளாக போகலை. பஸ்ஸுக்கு வெயிட் பண்ண பஸ்ஸு வரலன்ட்டு சரி குறுக்க நடந்து போகலான்னு வந்தால் அப்படி இருக்குது.
எல்லாம் ரயில்வே டிபார்ட்மெண்ட் நிலம்.
எல்லாம் ரயில்வே கேட் டிபார்ட்மெண்ட்டு நிலம் அதெல்லாம்.
சூப்பராக இருக்குது
இந்தந்த பக்கம்லாம் வீடு,
மரங்கள் எல்லாம். இந்தண்டெல்லாம் வீடுகள்.
அதை பாருங்க, அதெல்லாம் வீடு ஏதோ வாழ்கோள்னு ஏதோ போட்டிருக்காங்க.
இது வந்து ஆத்தூர் ரோடு தொகுதி.
அந்த வீடியோ தான் இன்றைக்கி எடுத்தேன். அதுவும் நேற்று இதை எடுத்தது. அப்புறம் இன்றைக்கி மாசநாயக்கம்பட்டியில் லைவ் போட்டேன்.
புளிய மரம் கூட வீட்டுக்கிட்ட இருக்குதான் பாருங்க.
அங்கே சில பச்சை பசேல்னு இருக்கிற மரங்கள்லாம் எடுத்தேன். இதுதான் ரயில்வே கே ஸ்டேஷனுக்கு போகிற வழி.
ரயில்வே ஸ்டேஷன் அயோத்தியாப்பட்டினம் தெரியல, அங்கே எடுக்க முடியல.
ஸ்டேஷனையும் எடுத்திருப்பேன். அங்கே சில பேர் உட்காந்துருந்தாங்க. அப்புறம் எதுக்கு வீடியோ எடுக்கிறேன்னு கேட்பாங்களே, அதனால் எடுக்காமல் வந்துட்டேன். அப்புறம் இப்போ இது வந்து பஸ்ஸு காய்கறி போகிற வழி இதுதான். அப்புறம் இது வந்து மாசநாயக்கன்பட்டி. அங்கே வந்து லைவ் போட்டுட்டு மரங்கள்லாம் நிறைய பச்சை பசேல்னு இருந்துச்சா, சரி அதெல்லாம் எடுக்கலாமே பார்க்க அழகாக இருக்கு அப்படின்னு வீடியோ எடுக்க ஆரம்பித்தேன். அயோத்தியாப்பட்டினம் ஏரியா அந்த சேலம் ஏரியாலாம் பார்க்க பார்க்க சூப்பரான ஏரியாவாக இருக்கும். அது
கொய்யாப்பழம் அறுக்க மாட்டாங்களா? கொய்யாப்பழம்
அது பேக்கில் வச்சுட்டேன் ஃபோனை, அதனால் அந்த பேக் ஆடினது ரொம்ப அதுக்கு தான் கையில் ஃபோனை பிடிச்சிக்கிட்டு பேக்கில் வச்சாலும் இப்படி மாட்டேது.
எவ்வளோக்கு? கொய்யாப்பழம் நிறைய இருக்கா, அறுக்க மாட்டாங்களான்னு கேட்டேன்னா அவங்க என்னடானா நான் எவ்வளோக்கு உட்காந்துருக்குறேன் அதெல்லாம் தெரியாது அப்படி சொல்லிட்டாங்க.
கையில் வச்சுக்கிட்டு தான் எடுக்கலான்னு பார்த்தேன். அங்கே ஒரு அம்மா உட்காந்துக்கிட்டு எதுக்கு வீடியோ எடுக்கிற அப்படிங்குது. சரி ஃபோன் பேக்கில் வச்சு எடுத்தேன்.
இன்னும் அங்கே பாட்டு பாடிக்கிட்டு தான் இருக்குது. ஐயோயோ, அதனாலேயே தான் நான் இந்தாண்ட வந்துட்டேன்.
இதை எடுக்கிறதுக்கே எதுக்கு எடுக்கிறேன்னு கேட்குது.
ஆனால் அங்கே பாட்டு பாடிக்கிட்டே இருக்கேன்.
ஒரு அழகை எடுக்கிறது தப்பா, வீடியோ எடுக்கிறது தப்பா?
இதெல்லாம் மாசநாயக்கம்பட்டி ஏரியா தான்.
பச்சை பசேல்னு இருக்குது, சுற்றியும் வீடு இருக்குது, அது ஒரு வீடியோ எடுத்தால் என்ன?
எப்பேற்பட்ட இடமா பாரு இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது இதெல்லாம். இதா எல்லாம் பாருங்கள், அருமையாக இருக்கும்.
அது பேக்கில் போட்டுக்கிட்டு எடுத்தால் இப்படி வருது ஆட்டம். அது அது நீட்டம்.
பச்சை பசேல் என்ன மரம்.